நான் உங்க அடக்கி சுந்தர். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி சொல்லுவாங்க. அவன் அந்த இவன் யாருமே இந்த கரூருக்கு மட்டும் அவன் கேட்கல. அத்தனை பேர் பொது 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 ஜனங்களாகட்டும், யாருமே சொல்றோம், வீடியோ இன்ஃபுளுசர் ஆகட்டும், சோசியல் மீடியா சேனல் வச்சிருக்கவங்கட்டும், யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்கட்டும், யாராச்சும் பத்திரிகை நிருபர்களாகட்டும், யாருமே ஒரு ஆள் கூட ஏன் வந்தீங்கன்னு கேட்கல. இங்கே வந்தவங்களுக்கு நம்ம கள்ளக்குறிச்சிக்கு சத்தவங்களுக்கு யாரும் அதுல இவங்க தற்கொலை செஞ்சு அது வந்து சாவணும் சா- செத்தாங்களாம். ஏன் அதுவும் ஒரு உயிர் தாங்க. அதுல என்னன்னா அவங்களுக்கு புரியல, விளக்கென்ன பொதுஜனங்களுக்கு புரியல. அவங்க சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. காய்ச்ச விட்டோன்னு தெரியும், யாரு காய்ச்சான்னு தெரியும், காய்ச்சல் குடிச்சா சாவாங்கன்னு தெரியும். அப்ப நான் எதுக்குன்னு செத்த உடம்பு செத்தவங்களுக்கு போகணும்? காய்ச்சல் தெரிஞ்சா விட்டேன், இல்ல அதுவும் தெரியாது. காய்ச்சலும் தெரியுமா இல்ல காய்ச்சல் சொன்னதே நான் தானா அப்படின்னு தெரியல. அதனால இவங்க போல, சரிங்களா? ஏன்னா பொதுவாக எங்களுக்கு தெரியல காய்ச்சல் இவங்க தான் தானா இல்ல காய்ச்சல் சொன்னவங்களே இவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதனாலதான் இவங்க போல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொது ஜனங்களுக்கு ஒன்னே ஒண்ணு அறிவு எல்லாருக்குமே தெரியும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாரும் வந்து கரூருக்கு ஏன் வந்தீங்க கேட்கல. இங்க வந்தவங்களுக்கு ஒட்டு மொத்தமா எல்லாரும் வந்தவங்களுக்கு இந்த கூலி தொழில இருந்தாங்கல்ல யாரோ எண்ணூர்ல அந்த ஒன்பது பேர் இருந்ததுக்கு அவங்களுக்கு ஓட்டில இருந்தா ஒரு ஒரு அடிமட்ட தொன்று கூட அனுப்பல, ஒரு பதிவு போடல. விளக்க நேரத்தை வந்து பதிவு போடுவார். யாரு? நம்ம நாடக தலைவர். பொய் வதந்திகளை பரப்பாதீர்கள்னு நான் கேட்கிறேன். அவங்களுக்கு ஓட்டில அதனால போடல, சரி பழைய அது வேற இது வேற. சரி சாவும் தெரிஞ்சா செத்தாங்களாம், சரி ஓகே. அது நீங்க காய்ச்சல் சொன்னீங்களா காய்ச்ச சொன்னீங்களா இல்ல காய்ச்சல் உங்களுக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. இன்னொன்னு சொல்றேன், இதே மாதிரி எப்படி அது வேற இது வேறன்னு சொன்னபோது தற்கொலைகளா சொன்னாங்களா? இன்னைக்கு நம்ம நாடகோஷியோட துணை தலைவர் மேனேஜரு ஒரு ஒரு அழகு போட்டோ பொண்ணு போட்டோ போட்டிருக்கு அதோட இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம்ல அதை ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு. யார்? நம்ம தற்கொ நம்ம நாடகோஷியோட மேனேஜர். கேவலமான அரசியலுங்க. இந்த மாதிரி பண்றவங்களாம் அரசியல்வாதியா? நான் ஜட்டி போட்ட வயசு நான் ஜட்டி போட்ட வயசுல இருந்து பரப்புரைக்கு போனாராம். யாரு? இவங்க தாத்தாக்கு. அது சொல்ற வெளிப்படையா இந்த ரவுடி சொன்னால அவன் என்ன தெரியல, யாருமே ஜாதி பத்தி கேட்கல. ஜாதி என்னன்னு வெளிப்படையா சொன்னாங்க. இவனுக்கு தான் குத்தக்குள்ள குத்தமுள்ள கட்சி குரு குருக்கு மாதிரி இவனே வெளிப்படையா வந்து அவன் என்ன ஜாதின்னு தெரியாது. அப்ப ஜாதி வச்சா நீ அடிச்சிருக்க, நீயே வந்து உண்மை ஒத்துக்கிட்ட. அதே மாதிரி இவன் வந்து சொல்றான் மேனேஜரு, நான் எங்க தாத்தாக்கு தாத்தாக்கே பர பரப்புரைக்கு போனது. அப்ப சோசியல் மீடியால போய் எங்களுக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் நடத்துற கட்சியே வந்து ஆட்சியே வந்து சோசியல் மீடியா தான். நல்லா புரிஞ்சு பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் சப் ஏன்னா இப்போ வந்து வெளிப்படையா பேசுறதில்ல, பேசினா எஃப்ஐஆர் உங்களை பத்தி நீங்க அடிக்கலாம், வெட்டுங்க, குத்துங்கன்னு உங்களை ப உங்களை புகழ்ந்து வாழ்க வாழ்கன்னு சொல்றதெல்லாம் வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்றவங்கலாம் விட்டுருவீங்க. உங்களை கேள்வி கேட்டா, உங்களுக்கு என்னன்னு கேள்வி கேட்டா அவன் மேல எஃப்ஐஆர். என்ன நம்ம சேனலை தயவு செஞ்சு சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.